நடிகர் விவேக்கை பிடிச்சவங்க இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. நடிகர் விவேக்கின் மனைவியை நீங்கள் பார்த்துள்ளீர்களா? பிரபல திரைப்பட நடிகரான விவேக் திடீர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த நிலையில் அவர் குடும்பத்தினருடன் இருக்கும் புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தமிழ் திரையுலகம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களையே ஏமாற்றிவிட்டு சென்றுவிட்டார் நடிகர் விவேக் அவர்கள். அவரின் இடத்தை நிரப்புவது இனி கடினம். இவரை போன்ற ஒரு சமூக சேவகன் கிடைப்பது மிகவும் கடினம். உதவி என்று கேட்டால் இல்லை என்று சொல்லாத குணமுடைய விவேக்கை நினைத்து பலரும் வேதனையில் உள்ளனர். கடந்த 1969ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி பிறந்த விவேக் திரையுலகிற்குள் வந்தது பாலசந்தர் மூலம்தான். ஆரம்பத்தில் இயக்குனர் பாலசந்தர் இயக்கும் படங்களுக்கு ஸ்கிரிப்ட் டைரக்டராக இருந்த விவேக் அதன் பின் 1987ஆம் ஆண்டு மனதில் உறுதி வேண்டும் என்ற படத்தில் சிறிய ரோலில் நடித்துள்ளார். அதன் பின் தன்னுடைய அசாத்திய திறமை மூலம் திரையுலகில் பிரபல காமெடி நடிகராக வலம் வந்தவர். அருள் செல்வி என்பவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்களுக்கு 3 குழந்தைகள் பிறந்துள்ளது. இதில் பிரசன்னகுமார் தன்னுடைய 13 வயதில் உடல்நிலை சரியில்லாமல் உயிரிழந்துள்ளார். தன்னுடைய மகனின் மரணத்தினால் கடும் வேதனைக்குள்ளான விவேக் அதை எல்லாம் மறந்து மீண்டும் திரையுலகில் நடிக்க ஆரம்பித்தார். வெளியில் சிரித்த அவர் மனதிற்குள் தன் மகனை அவ்வப்போது எண்ணி கண் கலங்கியதாக திரை பிரபலங்கள் பலரும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் விவேக் தன்னுடைய குடும்பத்தினருடன் இருக்கும் புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதை கண்ட ரசிகர்கள் தங்கள் வேதனையை பதிவுகளாக பதிவிட்டு வருகின்றனர். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.